ஸோ வணக்கம் சேலம். இதெல்லாமே நெட் சாரிலேருந்து எல்லா சாரீஸும் J.A. ஃபேஷன்ஸ் மயிலாடுதுறை அவங்களோட ஸ்பெஷல் தான். இதெல்லாம் 5 மீட்டர் வரும் நெட்டு. இது வாங்கி நீங்கள் வாங்கி மட்டும் வச்சுக்கோங்க. 250 ரூபா தான். ஒரு சாரி ரெண்டு சாரி எது எடுத்தாலும் 250 ரூபா தான். ஃப்ளாட் ரேட்டு. அப்படியே புக்கிங்கை போட்டுக்கோங்க. ஒரு சாரி ரெண்டு சாரி பட்டர்ஃப்ளை டிசைனு. இதெல்லாம் ஃப்ராக்கு தைச்சிக்கலாம், சாரி கட்டுறதுக்கும் நல்லா இருக்கும். மேம் இதெல்லாம் ஷிஃபான் சாரி, J.A. ஃபேஷன்ஸ் மயிலாடுதுறை. கீழே பாருங்க லேஸ் பார்டர். வெறும் 250 ரூபா தான். சுட சுட புக்கிங், அவ்வளோதான். டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்த லேஸ் பார்டர் வரும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். அவ்வளவே தான் புக்கிங். நீயும் நின்றுக்கிட்டே இருக்க கூட வந்து அதை பிரித்து விட்டு அதில் போட்டு விடலாம்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க பாரு, ரொம்ப நல்ல பிள்ளைங்க. கோபால் எப்படி வரும் மேம்? 200 எது எடுத்தாலும் 250 ரூபா ஃப்ளாட் ரேட்டு. 10 சாரி எடுத்து வச்சுக்கோங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் இந்த டைம்லனாலும் கொடுக்கலாம். லக்கு தான் மேம், எப்படி வேணாலும் வரும். எது எடுத்தாலும் 250 ரூபா. ஆனால் ஷிப்பிங் உண்டு, கண்டிப்பாக ஷிப்பிங் உண்டு. என்ன பிரித்தாலும் இது பிரிக்காமல் வராது. கொடு கொடு. ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் மேம். கலர் தான் ஹைலைட்டு. வெறும் 250 ரூபா தான். எல்லாமே சூப்பர் ஃப்ளாட் ரேட்டு மேம். எல்லாரும் ஒரு 10 10 புடவை எடுத்துக்கோங்க. J.A. ஃபேஷன்ஸ் ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங்ஸ் தான் கொடுக்குறேன், அவ்வளோதான். எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு ஒரு சாரி தான். ஆஃப் அண்ட் ஆஃப் பாருங்க, இப்படியும் வரும் இப்படியும் வரும். 200 அப்படியே பூ மாதிரி இருக்கு. 250 ரூபா போருமே. கிஃப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் டெய்லி யூஸ் கட்டிக்கிறதுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும் மேம். நல்லாவே இருக்கும் ma'am. Saree super. J.A. Fashions Mayiladuthurai, நம்ம ஜரீனா மேமோடது. எல்லாம் ரம்ஜான் கொண்டாடணும்னு போராட்டம் ரம்ஜானுக்காக. பல்லு ப்ளவுஸ் எது எடுத்தாலும் 250. J.A. ஃபேஷன்ஸ் எது எடுத்தாலும் இப்படி வரும். உங்களுக்கு டிசைனே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு புடவைக்கு. நான் கேரண்டி. கலர் தான் மேம் ஹைலைட்டு எல்லாமே. ப்ளவுஸ் பல்லு இதுவும் அதே தான். So this is pallu and blouse, pallu and blouse only 250 தான். எல்லாமே ஃப்ளாட் 250. சிஃபான் தானே, ஃப்ளாட் 2 நல்லா இருக்கும். மெட்டீரியலுக்கு நான் கேரண்டி. எப்படி இருக்கு பாருங்க மெட்டீரியல். நீங்கள் கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்களே, அப்படியே 10 10 எடுத்து கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஆனால் பூ மாதிரி இருக்கும். டெய்லி யூஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்கும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் சுட சுட புக்கிங்க. இப்போ கோயில் ஃபங்க்ஷன்லாம் நிறையா வருதுன்னா ஷிஃபானு. இது வந்து காட்டன் கிடையாது, ஷிஃபானில் வர்றதுனால 250 தான். எல்லாமே 250 தான்.
புக்கிங் மட்டும் கொஞ்சம் டக்குன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். பல்லு இது பிளவுஸ் அது. J.A. Fashions Mayiladuthurai. Just ஒரு கிளிப்ஸ் தான், அவ்வளோதான் இது. மயிலாடுதுறை J.A. Fashions, சுட சுட புக்கிங், அவ்வளோதான். பல்லு ஒன் பிளவுஸ் பிரிக்கிறேன். இதுவும் அதே தான். என்ன சைஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்களேன், J.A. Fashion chiffon bandhani border only 250. அப்படியே கொடுங்க. ஷிஃபான் சாரி எல்லாம் இப்படி கொடுத்துருங்க. இப்படி வரும் ஷிஃபான் சாரீஸ் எல்லாம் ஒன்லி 250 தான். 250 தான் மேம். இதுவும் அதே தான், 250 தான். 250 தான், அவ்வளோதான் மேம். ஸ்டாக் உள்ளவரை இன்னைக்கெல்லாம் கிளியரன்ஸ் ஆகிடும். எல்லாம் 10 10 புடவை எடுத்துக்கலாம், தப்பே லேதுரா. அப்படியே ஸ்பாட் புக்கிங் மேம். இதெல்லாம் 250 தான், வெறும் 250 ரூபா தான். பல்லு one blouse only 250. Butterfly saree பாருங்க, 250 ரூபா ஷிஃபான், அவ்வளோதான். இது எல்லாமே 250. சுட சுட J.A. Fashions booking 250. இதுவும் அதே தான், 250 ரூபா தான். கரண்ட் போயிடுச்சு, ஆஃப் பண்ணலாம். இது எல்லாமே 250 தான். கரண்ட்டு தான் போயிட்டு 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 வருது. பண்டிகை நாள் பத்தலை வோல்டேஜ். ஆஹா, கிரேப்பெல்லாம் இருக்குடா, நல்லா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பிடித்தவர்கள் டப்புன்னு புக்கிங் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் J.A. Fashion stock உள்ளவரை மட்டுமே. இதெல்லாம் கிளியரன்ஸ், மெகா மெகா கிளியரன்ஸ் மாதிரி. இது அப்படியே கையில் ஒரு கடையவே க்ளீன் பண்ணுறாங்க. அதனால 250 எது எடுத்தாலும். ஷிஃபான் வெரைட்டி இதெல்லாமே 250 தான். பல்லு ஒன் ப்ளவுஸ், அவ்வளோதான். க்ளீனிங்க முடிஞ்சிச்சு, கடையவே க்ளீன் பண்ணி முடிக்கிறாங்க. வெறும் 250 தான். ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. வாடா தங்கம், முடிச்சிட்டேன். இன்னைக்கு பொள்ளாச்சி கிளம்ப போகிறேன். இதுவும் 250 ரூபா தான். கிடைக்காதுல்ல. இதில் என்னென்ன லக்கு தான். இதில் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. J.A. Fashions Mayiladuthurai.